ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காய்காரமாக வந்திருக்காங்க. என்ன காய் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன வாங்கலான்னு பார்க்கலாம். காயுமே காணோம். என்ன காய் கொண்டு வந்திருக்க?
சூத்தவரங்காய், வாழைத்தண்டு, இந்த காய், தக்காளி, பச்சை மிளகா, ஒரு நாலு கட்டு மணத்தக்காளி கீரை அப்படியே.
ம் ம் வேஸ்ட் ஆயிரும். பாதி கொடு எனக்கு. அந்த வாழைத்தண்டு ஒன்று கொடு. வாழைத்தண்டு எவ்வளோ? அது இருபது ரூபாயா?
ம் ம்
போதுமா தண்ணி?
போதும். இருபது ரூபாய்க்கு கொடுத்தா இது? ஆ, பத்து ரூபாய்க்கு கொடுத்தா
அது இருபது ரூபாய்க்கு வேணாம் எனக்கு. ஆமாம், போதும் பத்து ரூபாய்க்கு. இட்டு எடுத்துகிட்டு வரேன் இரு.
என்ன வெளியே
வெயிலுக்கு என்ன சொல்லவா வேணும், அடிக்குது இஷ்டத்துக்கும். இந்த இதில் போடு. என்ன அதெல்லாம் ஸ்நாக்ஸ் வச்சுருக்கியா? இந்த வாழைத்தண்டு தான் விலை ஜாஸ்தி, இருபது ரூபா சொல்கிறேன்.
தண்டே வரதில்ல, தண் தண்டே வரதில்ல.
அது நாளைக்கு வரைக்கும் நல்லா இருக்குமா? நாளைக்கு நாளைக்கு நல்லா இருக்குமா அது?
நல்லா என்ன ஏன் ஓடிதா?
நாளைக்கு தான் செய்ய போகிறோம் அது. கீரை எடுத்துகிட்டு வரேன்னா கீரை எடுத்துகிட்டு வரதில்ல, ஒன்று எடுத்துகிட்டு வரதில்ல.
கீ கீரை என்ன நாள் நேற்று ஊருக்கு போயிருந்தான்.
ஆ
இப்போ எங்கள் எங்கள் பொண்ணு வாங்கி வச்சிருந்தா ரெண்டு மூணு நாள் அது ரெண்டு மூணு சும்மா எப்படி போகிறது? அதை அங்கே போய் போடுவாங்க. நான் மார்க்கெட் போயிருந்தா
வருது யார் நினைக்கிறாங்களோ தெரியல.
திங்க துணிக்கிட்டு ஆ இங்கே பேசிக்குது, இங்கே இல்லை.
துறிஞ்சிப்பட்டியா? ஆ இங்கே சும்மா நிறைய பெய்யல, சும்மா ஒரு கொஞ்ச நேரம் பெஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ஆ ஆ மாவு ஆ அதான் அதான் சூடு சூடு.
ம் இருபது ரூபா சொல்கிறேன், ஜாஸ்தி.
இருபது ரூபாய் அங்கேயே பதினஞ்சு.
ம்
எனக்கு ஒரு அஞ்சு மேனோட மாத்தாட இந்த தலைமையாக தூக்கினா இருக்குது படது. எத்தனை அஞ்சு சேர்த்தனா எனக்கு ஒரு நூறுரூபா சேர்ந்து நீ சொல்லு.
அதுக்கு தான் உங்ககிட்ட நான் எதுவும் பேரம் பேசுறதில்ல. சரி வாங்கிக்கிறது கொம்முன்னு.
அதே தான் குட்டியே இது அது பதினஞ்சு தான் இது.
ம்
நான் தூக்கின்னு வந்து ஊட்டான் கொடுக்கறதுக்கு ஒரு அஞ்சு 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 தான் நம்ம ஒன்று என்ன நான் வச்சுக்கிறேன்.
ம்
ஆ ஆ இது ஒரு முப்பது அறுபது ரூபாய்.
சரி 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 விடு.
ஆ நக்கீரை எதனா என்னன்னு கொடுத்துட்டு.
ஆ சரி. ஆ எந்த கீரை இருந்தாலும் எடுத்துகிட்டு வா, சரியா?
ஆ சரி சரி சரி. என்ன இது என்ன நாளைக்கு நாளைக்கு போகிறேன்.
ஆ சரி. ஆ ஆ பாருங்க, காய்க்காரமாக கிளம்பிட்டாங்க. அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான். ஏன்னா வந்து மாடி மேலே ஏறி வந்து யாரும் தர்றதில்ல, நம்மளுக்காக அவங்க வராங்க. சரி அஞ்சு பத்துக்கு நம்ம என்ன பேரம் பேசுகிறது? கீழே விழுந்துருச்சு. சரி வாழைத்தண்டும் கிடைக்கிறதில்ல, போகிற டைமில் அங்கே இருக்க மாட்டேங்குது. உழவர் சந்தைக்கு போனால் இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் போக முடியல. அன்றைக்கி ஒரு நாள் தம்பி போயிட்டு வந்தான், அதோடு சரி. இப்போ வந்து ஏதோ கொண்டு வந்திருக்காங்க. நாளைக்கு இதை பாசிப்பருப்பு போட்டு செஞ்சிடலாம்.
காய்காரமாக வந்தால் எப்பயும் ஏதோ சாப்பிட்டு தருவேன். இன்றைக்கி ஒன்றும் தரல, எதுவும் செய்யலை. இப்போ தான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால எதுவும் தர முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்கள் ஊர்லலாம் என்ன விலை விற்கிதுன்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி இது தான் இந்த காய் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் இது நாளைக்கு தான் செய்ய போகிறேன், இன்றைக்கி செய்ய மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கு போடுங்க. ஓகேவா? பாய்.